ஏன் ஒவ்வொரு தொழுகையிலையும் ஓதணும், ஏன் திருப்பி திருப்பி ஓதணும் என்றால், சுருக்கமாக நாங்கள் சொன்னா, விரிவாக அந்த முழு சூறாவை பார்த்து முடிச்சோன்னே அந்த கருத்து விளங்கும். சுருக்கமாக சொன்ன ஒரு காரணம், ஏற்கனவே நாங்க சொன்னது போல இந்த சூறாவுக்கு முழு குர்ஆனும் அடங்கி இருக்கிறது. முழு குர்ஆனுடையவும் மைய இடமாக, குவிவு மையமாக இந்த சூறா இருக்கு அப்படின்னு நாங்க சொல்லலாம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த சூறா சுருக்கமாக அடக்கி இருக்கிறது என்று நாங்க சொல்லிலும் இந்த சூறாவை பொறுத்தவரை. அப்ப எனவே இந்த சூறா ஒரு மனுஷன் ஓதுற நேரம், கவனமாக ஓதுற நேரம், அவனுக்கு முழு குர்ஆனுடைய கருத்துக்களும் அப்படியே மனசுக்கு வரும். அல்லாஹ் என்ன யோசிச்சானண்டா, இந்த சூறாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகையில ஓதும் போது நீங்க கடமையாக்குங்க சொல்ற நேரம் என்ன அல்லாஹ் யோசிச்சானண்டா, ஒவ்வொரு முறையும் மனிதன் ஒரு நாளைக்கு 5 முறை இந்த குர்ஆனை சுருக்கமாக மனுஷன் பார்த்து கொள்ளட்டும். இன்னொரு மாதிரி சொன்னா, ஒரு முஸ்லிமுடைய கொள்கை என்னது? முழு குர்ஆனை சொல்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு முஸ்லிமுடைய கொள்கை. அந்த கொள்கையை ஒரு முஸ்லிம் ஒவ்வொரு நாளும் ஆக குறைந்தது 17 முறை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்திக் கொள்ளட்டும். ஒரு முஸ்லிமுக்கு அந்த கொள்கை அப்படியே மனப்பாடமாக இருக்கட்டும் என்ற நோக்கத்தோடு தான் அல்லாஹு தாலா இந்த சூறாவை இப்படி ஓதுவதற்கு கடமையாக்கி இருப்பதாக நாங்கள் கொள்ளலாம். இப்ப பாருங்க, எப்படி இந்த சூறா இந்த முழு குர்ஆனையும் அடக்கி இருக்கிறது என்பதை நாங்க இப்ப சுருக்கமாக பார்ப்போம். இப்ப முழு குர்ஆனும் என்ன சொல்கிறது, அல்லது முழு ISLAM உம் முழு குர்ஆனும் என்ன சொல்கிறது நாங்க சொன்னா மூன்று விஷயங்களை சொல்லும். மூன்று விஷயங்களை சொல்லும். ஒன்று நம்பிக்கைகள், அகாயித் என்று நாங்கள் சொல்லுவோம், நம்பிக்கைகள். ரெண்டாவது இபாதாத். மூன்றாவது மன்ஹஜ் ஹயா, வாழ்வுக்கான வழி. சுருக்கமா சொன்னா இந்த மூன்று விஷயங்களை தான் இந்த முழு குர்ஆன் சொல்லும். இந்த மூன்று விஷயங்களுமே குர்ஆன்ல பல இடங்கள்ல விரிவாக வழங்கப்படுத்திருக்கு. இந்த சூறால இந்த மூன்று விஷயங்களையும் எல்லாம் சுருக்கமா சொல்லிருக்கு. உதாரணமா எடுத்துக்கொள்வோம், நம்பிக்கைகள்ல என்னவெல்லாம் சொல்லிருக்குது? அல்லாஹ்வுடைய மிக முக்கியமான திருநாமங்களை சொல்லிருக்கு. ரப்பு சொல்லிருக்கு, மாலிக்ன்னு சொல்றது, ரஹ்மான் ரஹீம்னு சொல்றது. இது ஒன்று அல்லாஹ்வை பத்தி முதலாவது இந்த சூரா சொல்றது. அல்லாஹ் ஏகத்துவத்தை பத்தி சொல்லிருக்கு. அல்லாஹ் மட்டும்தான் வணங்கப்படக்கூடியவன், அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் உதவி தேட வேண்டும் சொல்றது. அதுவும் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் நாங்க பண்றோம். அப்ப எனவே அல்லாஹ்வை பற்றி சொல்ல வேண்டிய மிக அதிகமான அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் இந்த சூரா சொல்லி இருக்கிறது என்று நாங்கள் சொல்லலாம். ரெண்டாவது மர்ம நாளை பற்றியும் இந்த சூரா சொல்றது. யோமுல் ஆஹிர் மாலிக் யோமித்தீன் என்ற அந்த ஒரு வசனத்தினூடாக மர்ம நாளை பற்றியும் இந்த சூரா சொல்றது. திரும்ப வஹியை பற்றியும் இந்த சூரா சொல்றது. ஏனென்றா இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக கேட்கிற நேரம் அந்த கருத்து வரும் வஹியை பற்றி இந்த சூரா. எனவே மிக பிரதானமான நம்பிக்கைகள் மிக பிரதானமான பகுதிகளை இந்த சூரா சொல்லி இருக்கிறதாக நாங்கள் கொள்ளலாம். வஹியை ஏற்றுக்கொள்றதாக இருந்தா மலக்கையும் ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். எனவே இந்த சூறால நாங்க மிக முக்கியமான நம்பிக்கைகளை பற்றி, அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, மறுமை நாள் நம்பிக்கை, வஹியுடைய நம்பிக்கை, மலாய்க்கத்துடைய நம்பிக்கை, இந்த நம்பிக்கைகள் இந்த சூறாவுக்கு வருவதாக மிக சுருக்கமாக அல்லாஹ் தஆலா சொல்வதாக நாங்கள் கொள்ளலாம். இபாதாத்தை பொறுத்தவரையில இய்யாக நஅபுது என்ற அந்த வசனம் வணக்க வழிபாடுகளை சொல்லும். இய்யாக நஸ்தஈன் என்ற வசனமும் கூட அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் பாதுகாப்பு தேட வேண்டும், உதவி தேட வேண்டும் என்ற கருத்து சொல்லும். எனவே வணக்க வழிபாடும் அதற்கு வரும். மன்ஹஜ் ஹயா, வாழ்க்கைக்கான வழிகாட்டல் இந்த சூறாவில் இருக்கிறது. முழு குர்ஆனும் வாழ்க்கைக்கான வழிகாட்டலாக அமைந்திருக்கின்றது. அதனை சுருக்கமாக இந்த சூரா சொல்கிறது சொல்வதாக இருந்தால் நாங்க சொல்லலாம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக என்ற அந்த வசனத்தினூடாக அல்லாஹ்விடத்துல வாழ்க்கையில எல்லா பகுதிகளுக்குமான நேர் வழி என்னது, சீரான வழி என்னது என்று கேட்பதாக நாங்கள் அந்த வசனத்தை கொள்ளலாம். எனவே அதே மாதிரி நாங்கள் பின்னால பார்ப்போம், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். கைருல் மக்தூப் அல்லது மக்தூப் என்றால் யூதர்களை குறிக்கும், தாலூன் என்றால் கிறிஸ்தவர்களை குறிக்கும். வழிகட்டு போன கிறிஸ்தவர்களை போன்றோ யூதர்களை போன்றோ எங்களை ஆக்கி விடாதே என்று சொல்வதிலிருந்து நாங்கள் வழங்கலாம். இது ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டல மிக சுருக்கமாக சொல்வதாக சூறாவை நாங்கள் சொல்லலாம். இதை விளங்கப்படுத்துறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு உதாரணங்களை சொல்றேன் பாருங்க. இந்த சூறால வார இந்த கைருல் மக்தூபி அலைஹிம், இந்த மக்தூப் அலைஹிம் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உட்பட்டவர்கள் யூதர்கள். எப்படி அவர்கள் கோபத்துக்கு உட்பட்டார்கள் இந்த விஷயத்தை சூரத்துல் பக்கரா சொல்லும். இந்த ஒரு சின்ன ஒரு வசனத்தில் ஒரு துண்டுக்கு, ஒரு வசனத்தில் ஒரு துண்டுக்கு சூரத்துல் பக்கரா ஒரு பெரிய ஒரு பகுதி விளக்கம் சொல்லும். எப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்தார்கள், மனமுரண்டாக அல்லாஹ்வுக்கு முரணாக நடந்தார்கள் யூதர்கள். எனவே அல்லாஹ்வுடைய கோபம் அவர்கள் கோபத்துக்கு அவர்கள் எப்படி உட்பட்டார்கள் இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லும். அதே மாதிரி சூரத்து ஆல இம்ரான் அத்தாலூன் வலத்தாலீன் என்ற இந்த வசனம், வழிகட்டு போனவர்கள் கிறிஸ்தவர்கள். எப்படி அவர்கள் வழிகட்டு போனார்கள்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றியான பிழையான கருத்துக்களுக்கு எப்படி எல்லாம் அவர்கள் வந்தார்கள், என்ன கருத்துக்களை கொண்டிருந்தார்கள் என்றதை சூரத்து ஆல இம்ரான்ல அல்லாஹ் தஆலா பெரிய ஒரு பகுதியில வழங்கப்படுத்தி சொல்றார். எனவே இந்த சூறால வார ஒரு வசனத்துக்கு ரெண்டு சூறால பெரிய ரெண்டு பகுதிகள் சேர்ந்து விளக்கம் சொல்வதை நாங்கள் காண்றோம். இன்னொரு உண்மையை நாங்கள் பார்க்கலாம். இந்த சூறால இந்த எந்த சூறாவை எடுத்தாலும் அந்த சூறா தார கருத்து ஒன்று இருக்கும். பிறகு அதுக்கு அடுத்து வார சூறா, அதுக்கு அடுத்து வார சூறா, இப்படி எந்த சூறாவும் அந்த ஒரு சூறாக்கு அடுத்த சூறா அடுத்த சூறா இப்படி ஒரு ஓர்டராக வைக்கப்பட்டிருக்கு. அதிகமான இடங்கள்ல ஒரு சூறாவுக்கும் அதுக்கு அடுத்து வார சூறாவுக்கும் இடையில தொடர்பை நாங்க சொல்லலாம். ஏறத்தாழ இந்த சூறாவுக்கு அடுத்து இந்த சூறா வந்திருப்பதற்கான காரணம் என்னது ஒரு அளவு தூரம் நாங்க சொல்லலாம். ஆனா சூரத்துல் ஃபாத்திஹாவை பொறுத்தவரையில ஏற்கனவே நான் சொன்னது போல சூரத்துல் ஃபாத்திஹா விளக்கமாகத்தான் குர்ஆன் ஏனைய எல்லா பகுதியிலும் அமைந்திருக்கிறது, அப்படித்தானே? எனவே இந்த சூறாவுக்கு பின்னால எந்த சூறாவை நாங்க வச்சாலும், நீங்க வேணுமெண்டா வச்சு பாருங்க, எந்த சூறாவை நாங்க வச்சாலும் பொருத்தமா தான் இருக்கும். எந்த சூறா வச்சாலும். எனவே தான் இப்ப நாங்க தொழுகையில சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம். அடுத்து என்ன ஓத போறோம்? எதை ஓதினாலும் சரி, அது சூரத்துல் ஃபாத்தியால எதையாலும் ஒரு துண்டை விளங்கப்படுத்துறதா இருக்கும். ஏதாவது ஒரு துண்டை விளங்கப்படுத்துவதாகத்தான் சூரத்துல் ஃபாத்தியால அடுத்து ஓதக்கூடிய சூரா அல்லது சில ஆயத்துகள் இருக்கும். இதைத்தான் நாங்க எந்த ஆயத்தை எடுத்து பார்த்தாலும் குல் அல்லாஹு அஹத் என்று ஓதினா அது இந்த சூறால ஏதாவது ஒரு பகுதியை விளங்கப்படுத்துவ, அல்லாஹ் பற்றி விளங்கப்படுத்துவதாக அமையும். ஈயாக்க நஅபுது என்று சொன்னா அல்லாஹ் மட்டும்தான் வணங்குகிறேன் சொன்னா அதை விளங்கப்படுத்துவதாக சூரத்துல் இக்லாஸ் இருக்கு. இப்படி அல்ல சொல்லுவோம், குல்லாவது பிரபில் ஃபலக் ஓதினா, குல்லாவது பிரபின் நாஸ் ஓதினா, இய்யாக நஸ்தஈன் அல்லாஹ்விடத்தில் மாத்திரமே பாதுகாப்பு தருகிறேன், உதவி தருகிறேன் என்றதுக்கு விளக்கமாகத்தான் சூரத்துல் அலக்கும் ஃபலக்கும் இருக்கும், சூரத்துல் ஃபலக்கும் சூரத்துல் நாசும் இருக்கும். இப்படி எந்த சூறாவை இந்த சூறாக்கு பின்னால நாங்க வச்சாலும் அந்த சூறா பொருத்தமானதாகத்தான் அடுத்து வார சூறா இருக்கும் என்று நாங்கள் காட்டுறோம். எனவேதான் நாங்க சொல்றோம், இந்த சூறாவும் ஏனைய சூறாக்களும், இது அல்லாத ஏனைய சூறாக்களும் ஏதோ ஒரு வகையில ஒரு பொருத்தமான தொடர்பு கொண்டதாகத்தான் இருக்கிறத நாங்கள் காட்டுறோம். இப்ப நாங்க இந்த சூறாவை படிப்படியாக விளக்கமாக பார்க்கறதுக்கு வருவோம். முதலாவது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்ப ஏற்கனவே சொன்ன கருத்தை திருப்பி ஞாபகப்படுத்துறேன், அதோடு சேர்ந்து தான் நாங்கள் இதை கொண்டு போகணும். முழு சூறாவும் மனிதன் சொல்றது போல அமைந்திருக்கிறது என்று நாங்கள் சொன்னோம். மனிதனுடைய வார்த்தைகளாகத்தான் இந்த முழு சூறாவும் அமைந்திருக்கிறது என்று நாங்கள் சொன்னோம். அப்ப எனவே இங்க ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் சொல்வதற்கு முன்னால் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் உன்னிடமே நாங்கள், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று சொல்றதுக்கு முன்னால அந்த மனிதன் அல்லாஹ்வை பற்றி கொஞ்சம் விஷயங்களை சொல்றான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் என்று அல்லாஹ்வை பத்தி கொஞ்சம் விஷயங்களை மனிதன் சொல்றேன். இதுக்கு முன்னால நான் சொல்ல மறந்துட்டேன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அந்த வசனமும் இதுக்கு முன்னால இருக்கு. அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்.